Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ்ல தான் வந்துட்டு previous year questions வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இதே மாதிரி நம்ம வந்துட்டு தமிழ்லையுமே ஆல்ரெடி போட்டிருக்கிறோம் அண்டு ஆப்டிடியூட்லுமே நம்ம வந்துட்டு இப்போ போட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஸோ வேற யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில வந்துட்டு TNPSC எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். What according to Valluvar break the cycle of rebirth? அதாவது பிறப்பறுக்கும் தன்மையாக வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆப்ஷன் ஏ பிலாந்த்ரபி, வள்ளல் தன்மை. The state of, அதாவது second option state of detachment, பற்றற்ற நிலை. ஆப்ஷன் சி கைண்ட் ஹார்ட், அம் அன்புள்ளம், கம்பேஷனேட் இறங்குதல். இதோட ஆன்சர் வந்துட்டு ஸ்டேட் ஆஃப் டிட்டாச்மெண்ட், பற்றற்ற நிலை. பிறப்பறுக்கும் தன்மையாக வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னா பற்றற்ற நிலை. அடுத்த question, in Tamil Nadu Neolithic culture site found in? புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் பரவி இருந்த இடம் எது அப்படின்னு கேக்குறாங்க. கன்னியாகுமரி, பையம்பள்ளி, கொடுமணல், ஆதிச்சநல்லூர். இதோட விடை என்னன்னா பையம்பள்ளி. ஆப்ஷன் பி பையம்பள்ளி. அடுத்து dash was the Tamil drama based on the English story, அதாவது the secret வே, ரகசிய வழி என்ற ஆங்கில கதையை தழுவி இயற்றப்பட்ட தமிழ் நாடகம் டேஷ் அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது ரகசிய வழி அப்படின்னு ஆங்கில கதையை தழுவி இயற்றப்பட்ட தமிழ் நாடகம் எது அப்படின்னு கேக்குறாங்க. அது என்னன்னா ஆப்ஷன் ஏ சகுந்தலை விலாசம், ஆப்ஷன் பி நந்தனார் சரித்திரம், option C Ratnavali, option D Manonmaniam. இதோட ரகசிய வழி என்ற ஆங்கில கதையை தழுவி இயற்றப்பட்ட தமிழ் நாடகம் எதுனா மனோமணியம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அடுத்து இது வந்து கூற்று காரணம் இந்த மாதிரி நம்ம இப்ப பார்க்கலாம். கூற்று, the fort of Sivagiri was eminently suited both for offensive and defensive operation. அதாவது சிவகிரி கோட்டை தாக்குதல் மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு நடவடிக்கைகளுக்கு பாதுகாப்பானதாக இருந்தது. Reason, it is at the foot of Western Ghats with formidable barriers around it. அதாவது காரணம், மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வலுவான அரண்களோடு அது அமைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறாங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து ஏ is correct. அதாவது அசர்ஷன் கூற்று is correct. அதே மாதிரி R is correct. Explanation of A, கூற்று ஏ சரி, காரணம் அதாவது ஏ வந்துட்டு கூற்று சரிதான், காரணம் கூற்று சரியாக விளக்கம். அதாவது இந்த ஆருக்கு ஏத்த ஏ வந்து விளக்கம் சரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ரெண்டுமே சரி, இதுக்கான விளக்கம் இது கரெக்ட், இந்த கூற்றுக்கான விளக்கமும் சரி அப்படின்னு தான் இதோட விடை. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து find out the wrong statement. தவறான கூற்றை தேர்வு செய்க. Velu Nachiyar was the daughter of Chellamuthu Sethupathi the Rise of Ramanathapuram. அதாவது வேலு நாச்சியார் ராமநாதபுரம் அரசின் செல்லமுத்து சேதுபதியின் மகள் ஆவார் அப்படின்னு இருக்காங்க. அடுத்த கொஸ்டின், அடுத்த point, Pagoda was a gold coin of Vijayanagara dynasty. அதாவது விஜயநகரத்தில் அறிமுகமான தங்க நாணயம் பகோடா எனப்பட்டது. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னு thousand eight eight hundred and one Marudhu Brothers issued in Tiruchirappalli Proclamation. அதாவது மருது சகோதரர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை வெளியிட்டனர். அடுத்து கடைசி point, on sixteen May seventeen sixty one Pulithevar three major fort Nerkattum Seval, Ramanathapuram, Sattur came under the control of Marudhu Brothers. அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு மே பதினாறாம் நாள் புலிதேவரின் முக்கியமான மூன்று கோட்டையான நெற்கட்டம் பசேவல், ராமநாதபுரம், சாத்தூர் மருது சகோதரர்கள் வ- வசமாயின. So option sorry option D வந்து இந்த ஃபோர்த்து பாயிண்ட் தான் வந்துட்டு தவறான கூற்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்ட், இதுதான் வந்துட்டு தவறான கூற்று. அடுத்து name the commander of the Rani of Jhansi Regiment of National Army. அதாவது இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர். இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. Option A Aruna Asaf Ali, option B Usha Mehta, option C doctor Lakshmi, option D Kalpana Dutt. So இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படை வீர வீரன் படை பிரிவினை வந்து தலைமை தாங்கியவர் வந்து டாக்டர் லக்ஷ்மி.
அடுத்து, who established the Satya Dharma Salai Valluvar? Sorry, Valluvar இல்ல, வடலூர். வடலூரில் சத்திய தர்ம சாலையை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. Who established the Satya Dharma Salai Vadalur? அதாவது வடலூர்ல வந்து சத்திய தர்ம சாலையை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா ரா இது எல்லாருக்குமே தெரியும், ராமலிங்க அடிகள், ஆப்ஷன் ஏ. அடுத்து, Maintenance and Welfare of Parents and Senior Citizens Act was pass passed in which year? அதாவது பெற்றோர் மற்றும் மூத்த குடிமகளின் மக்களின் பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலன் சட்டம் எந்த ஆண்டு அமலுக்கு வந்தது அப்படின்னு கேக்குறாங்க. இரண்டாயிரத்தி ஏழு, ஆப்ஷன் சி. அடுத்து மேட்ச் the following, பொறுத்துக மாதிரி கேட்டிருக்காங்க. பிரார்த்தனா சமாஜ், அதாவது பிரார்த்தனா சமாஜம் அப்படிங்கிறது எந்த ஆண்டு வந்தது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு. சமரச வேத சன்மார்க்க சங்கம் இது எந்த ஆண்டு வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து. பிரம்ம சமாஜம், அதாவது பிரம்மோ சமாஜ் எப்போ வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு. ஆரிய சமாஜ் அது எப்போனா ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஐந்து. So option C. அடுத்து, dash was established by the Justice Party government for the government official in nineteen twenty eight. அதாவது அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நிறுவ பெற்றது. Option A, Staff Selection Commission, அதாவது பணியாளர் தேர்வாணையம். Option B, Public Service Commission, பொது பணி ஆணையம். Option C, Staff Selection Board, பணியாளர் தேர்வு வாரியம். Option D, Provincial Staff Recruitment Board, அதாவது மாநில பணியாளர் ஆளெடுப்பு வாரியம். இதுல அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நிறுவப்பட்டது எதுனா ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டு, அதாவது எஸ்எஸ்பி, பணியாளர் தேர்வு வாரியம்.
அடுத்து choose the correct answer about the Devadasi system. Devadasi முறையை பற்றி சரியான கூற்றினை கூற்றுகளை, அதாவது தேவதாசிங்கிற ஒரு சிஸ்டம் அந்த முறையை பத்தி சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. மூணு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து Doctor Muthulakshmi dedicated herself for the cause of abolishing this practice. அதாவது இந்த பாயிண்ட்ல என்னன்னா இந்த நடைமுறையை ஒழிக்க டாக்டர் முத்துலட்சுமி தன்னை அர்ப்பணித்து கொண்டார் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து second point, she was the first woman doctor in India. அவர் இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் ஆவார் அப்படின்னு இருக்காங்க. ஸோ மூணாவது பாயிண்ட் என்னன்னா she proposed the bill in nineteen forty five. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் மசோதாவை முன்மொழிந்தார். இப்போ பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த நடைமுறையை ஒழிக்க டாக்டர் முத்துலட்சுமி தன்னை அர்ப்பணித்து கொண்டார் அப்படிங்கிறது இது சரியான பாயிண்ட் தான். ஸோ இது கரெக்ட். அடுத்து she was the first woman doctor in India. அதாவது அவர் இந்தியாவில் முதன் முதல் பெண் மருத்துவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான். ஸோ இந்த பாயிண்ட்டுமே வந்து கரெக்டானது தான். ஸோ ஃபர்ஸ்டும் செகண்டும் கரெக்ட். ஆப்ஷன் ஏ ஒன்னு மட்டும் மற்றும் இரண்டு மட்டுமே கரெக்ட். இப்ப பாருங்க third point, she propose the bill in nineteen forty five. அதாவது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் மசோதாவை முன்மொழிந்தார் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? இது எப்போன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி வந்துட்டு சென்னை தேவதாசி மசோதாவை சென்னை சட்டமன்ற கவுன்சிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தான் வந்துட்டு முன்மொழிந்தார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்துட்டு முன்மொழிந்தார். இது இறுதியில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு என்ன பண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சென்னை தேவதாசி சட்டம் என்ற பெயரில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முன் எப்போ மசோதா வந்து முன்மொழிந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல. ஸோ இப்போ இங்க கொடுத்துருக்கிறது ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிறதுனால இந்த பாயிண்ட் வந்து கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட் தான் கரெக்டு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து Choose the correct answer about Hindu Widow Remarriage Act eighteen fifty six. அதாவது இந்து விதவை மறுமணம் சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு பற்றிய சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் ஏ பெண் சிசு கொலை, ஆப்ஷன் பி சதி ஒழிப்பு, ஆப்ஷன் டி விதவை மறுமணம் அனுமதிக்கப்படுகிறது, ஆப்ஷன் டி திருமண வயது உயர்ந்தது. கரெக்டான விடை பாத்தீங்கன்னா விதவை மறுமணம் அனுமதிக்கப்படுகிறது, அதாவது பெர்மிட்டட் விடோ ரீமேரேஜ். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல. Which are the statement are true about the insufficient in nutrition and health? அதாவது பின்வரும் எந்த வாக்கியங்கள் ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார குறைவினால் ஏற்படும் விளைவுகளில் சரியானது அப்படின்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அனேமிக், அதாவது ரத்த சோகை. அடுத்து அண்டர் வெயிட், அதாவது குறைவான எடை. அடுத்து எனஃப் மைக்ரோ நியூட்ரிஷன், போதுமான நுண் நுண்ணூட்ட சத்து. இப்ப இதுல ஆன்சர் வந்து ஒன்னு இரண்டும் வந்துட்டு கரெக்ட் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ இப்ப இங்க இங்க பொறுத்த வரைக்கும் வாக்கியங்கள் ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார குறைவினால் ஏற்படும் விளைவுன்னு பாத்தீங்கன்னா ரத்த சோகையும் குறைவான எடையும் தான். அப்போ இந்த நுண்ணு போதுமான நுண்ணூட்டச்சத்து என்பது என்ன அப்படின்னா நல்ல ஊட்டச்சத்தத்தை குறைக்கும் குறிக்கும் குறைபாட்டை, ஆனா இது குறைக்காது. நல்ல ஊட்டச்சத்தை மட்டும்தான் குறைக்கும் என்று குறைபாட்டை வந்து இது வந்துட்டு குறிக்காது. எனவே இது வந்துட்டு என்னது, இது வந்துட்டு இதுல தவறானது. சோ ரத்த சோகை குறைவான எடை மட்டும்தான் வந்துட்டு இதுல இந்த வாக்கியங்களை விளைவுகளில் சரியானது, ஆப்ஷன் சி. அடுத்து Ahobila Mutt Ahobila Madam was located in which places? Ahobila மடம் எந்த இடத்தில் உருவாக்கப்பட்டது? இந்த இடத்துல உருவாக்கப்பட்டதுன்னா Srirangam, option C Srirangam. Choose the correct answer. சரியான பதிலை தேர்வு செய்யவும் கொடுத்திருக்காங்க. இப்ப அதே மாதிரி மூணு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க இல்லையா? The Madras University was founded in eighteen fifty seven. Madras University ஆயிரத்தி சாரி மெட்ராஸ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் நிறுவப்பட்டதுங்கிற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து it was the first university in Tamil Nadu. இது தமிழ்நாட்டின் முதல் பல்கலைக்கழகம்.
Annamalai University was founded in அதாவது Tanjore in nineteen twenty nine. இப்போ இது நான் ஆன்சர் படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் தான் வந்து கரெக்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். The Madras University was founded, அதாவது மெட்ராஸ் பல்கலைக்கழகம் வந்து முதல் முதல்ல நிறுவப்பட்டது எப்போன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. கரெக்டான இதுதான் இது. ஸோ இதுதான் வந்து தமிழ்நாட்டில் முதல் பல்கலைக்கழகமுங்கிறதுமே சரியானதுதான். So first point second point இரண்டுமே கரெக்ட். மூணாவது பாயிண்ட் பாருங்க, அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்துட்டு தஞ்சையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நிறுவப்பட்டதுன்னு இருக்குது. யா இது கரெக்ட் தான். என்னன்னா ஆயிரத்தி ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, சாரி ஒன்பதாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நிறுவப்பட்டதுங்கிறது கரெக்ட். பட் என்னன்னா இது தஞ்சையில நிறுவப்படல. எங்க அப்படின்னா சிதம்பரத்துல தான் வந்து நிறுவப்பட்டிருக்காங்க. இங்க தஞ்சைன்னு கொடுத்திருக்கிறாங்க. சோ இந்த பாயிண்ட் வந்து தவறு. சோ ஃபர்ஸ்டும் செகண்டும் தான் வந்து கரெக்ட். அடுத்து how many agro climatic zones are in Tamil Nadu? தமிழ்நாட்டில் எத்தனை வேளாண் காலநில மண்டலங்கள் உள்ளன? இதுல வந்து நமக்கு ஏழு ஏழு காலநில மண்டல வேளாண் காலநில மண்டலங்கள் இருக்கின்றன. ஏழு இருக்குது. என்னன்னா அப்படின்னு இங்க நான் கொடுத்திருக்கிறேன் பாருங்க. வடகிழக்கு மண்டலங், அதாவது நார்த் ஈஸ்டர்ன் ஜோன், வடமேற்கு மண்டலம் நார்த் வெஸ்டர்ன் ஜோன், மேற்கு மண்டலம் வெஸ்டர்ன் ஜோன், காவேரி டெல்டா மண்டலம், தெற்கு மண்டலம் சவுத்தர்ன் சோன், அதிக மழைப்பொழிவு மண்டலம் ஹை ரெயின்ஃபால் ஜோன், மலைப்பகுதி மண்டலம் ஹில்லி ஜோன். இந்த அதிக மழைப்பொழிவு மண்டலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் குறிக்கும். அதே மாதிரி மலைப்பகுதி மண்டலம் அப்படின்னா நீலகிரிஸ் அண்டு கொடைக்கானல் இந்த மாதிரி பிளேசஸ்ல இந்த ஹில்லி ஜோன்ங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு ஏழு ஆக்ரோ கிளைமேட்டிக் ஜோன்ஸ் தான் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி எழுதி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து which district was the highest sex ratio in Tamil Nadu as per in two thousand eleven? என்னன்னா தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்படி சென்சியஸ் கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது செக்ஸ் ரேஷியோ. முதல்ல செக்ஸ் ரேஷியோ அதாவது பாலின விகிதம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஆயிரம் ஒவ்வொரு ஆயிரம் ஆண் ஆண்களுக்கும் உள்ள பெண்களின் எண்ணிக்கையை தான் வந்து இதுல குறிக்கிறது இந்த பாலின விகிதங்கிறது. ஆயிரம் ஆண்களுக்கும் உள்ள பெண்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது தான் வந்துட்டு இந்த பாலின விகிதம், செக்ஸ் ரேஷியோங்கிறது. இப்போ ஆஹ் தர்மபுரி, சென்னை, நீலகிரி, சேலம் நாலு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க, ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க இல்லையா? இதுல வந்து தர்மபுரி பாத்தீங்கன்னா குறைவாக, அதாவது தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே வந்து குறைவா இருக்கிற மாவட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இந்த தர்மபுரி தான். இது வந்து எவ்வளவு இருக்குன்னா ஆயிரத்துக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இதுதான் வந்துட்டு தர்மபுரியில இருக்கிற ஒரு செக்ஸ் ரேஷியோ. அதே மாதிரி இப்ப சென்னை பாத்தீங்க அப்படின்னா இது மாநில சராசரியை விட குறைவாகவே இருந்தது. அத இது எப்போ இரண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின் படிதான் இது சொல்றாங்க. சோ சென்னையில வந்துட்டு ஆயிரத்துக்கு தொள்ளாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது. அதே மாதிரி நீலகிரிஸ் நீலகிரியில வந்துட்டு நீலகிரியில தான் வந்துட்டு அதிகமா இருக்கிறது ஆயிரத்தி நாப்பத்தி இரண்டு. அதே மாதிரி சேலத்திலையும் பாத்தீங்கன்னா இதுவுமே மாநில சராசரியை விட குறைவாகவே இருந்ததுதான் வந்துட்டு ஆயிரத்தி சாரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. ஸோ இதுல மக்கள் தொகை கணிப்பின்படி இப்ப அதிகமாக உள்ள மாவட்டம்னு பார்த்தா நீலகிரி தான் வந்துட்டு ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டு இருந்திருக்குது. ஸோ நீலகிரி. அடுத்து Wild Life Protection Act was passed in the year. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டதுங்கிற கேள்விக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அடுத்து which of the following drama was written by Annadurai? கீழ்வருவனவற்றில் எந்த நாடகம் பேரறிஞர் அண்ணாதுரையால் எழுதப்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ நீதி தேவன் மயக்கம், கடல், சாணக்கியன். Option D Tenali Raman. எந்த நாடகம் வந்து பேரறிஞர் அண்ணாதுரையால் எழுதப்பட்டதுன்னா நீதி தேவன் மயக்கம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து who among the following excavated Arikamedu? அதாவது பின் வருபவர்களுள் அரிக்கமேடு அகழ்வாய்வினை மேற்கொண்டவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. Option A Rajan K Rajan, option B Mortimer Wheeler, option C S R Rao, option D Alexander Rio. இது கரெக்டான விடை ஆப்ஷன் பி மார்டிமர் வீலர். எதுக்குன்னா அரிக்கமேடு அகழ்வாய்வினை மேற்கொண்டவர் மார்டிமர் வீலர். அடுத்து Who founded the Arya Samaj in eighteen seventy five? இதை நம்ம பொறுத்துகளை பார்த்தோம் இல்லைங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தில் ஆரிய சமாஜை நிறுவியவர் யார்? இப்ப ஆரிய சமாஜ் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்துல வந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துல பொறுத்துகளை பார்த்தோம். அதை நிறுவியவர் யார் அப்படின்னா தயானந்த சரஸ்வதி. ஆப்ஷன் பி, நிறுவியவங்க வந்துட்டு தயானந்த சரஸ்வதி. ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோட இதோட முடியுது. இதுக்கப்புறம் இதோட கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for watching.